சோமகிருத வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் நாள் முப்பது பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை. ஸ்ரீ ஆண்டாள் தாயார் அருளிய திருப்பாவை பாடல் பதினான்கு.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கல் பொடி கூரை வெண்பதவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நா உடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தட கையன் பங்கையர் கண்ணாலை பாடலோரெம்பாவாய். பங்கையர் கண்ணாலை பாடலோரெம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள்.
ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே ராம ஹரே கிருஷ்ண. இன்று மார்கழி மாதத்தின் பதினான்காம் நாள். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் பதினான்கினை பார்ப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் என்பாவாய். இந்த பாடலுடைய பொருளினை பார்ப்போம். எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலிலுள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன, ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட நீ இன்னும் எழாமல் இருக்கிறாயே. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். கொடுத்த வாக்கை தவற விடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது. ஒரு வாக்கை கொடுப்பதென்றால் அதை காப்பாற்ற முடியுமா என்று யோசித்து விட்டுதான் அந்த வாக்கினை கொடுக்க வேண்டும். ஏனென்றால் வாக்கு கொடுப்பதே ஒருவருக்கு கொடுக்கின்ற கடன். அந்த கடனை அடைக்கும் வரை நாம் வந்து மிகவும் அந்த கஷ்டத்துக்கு உண்டாக வேண்டும். பிறரை ஏமாற்றுவர்கள் இந்த வாக்கினை போகும் போக்கில் அழித்து விட்டு போவார்கள். கொஞ்சம் கூட வெட்கமின்றியும் திரிகிறார்களே என்று நமக்கும் வருத்தம் வரும். அதைத்தான் ஸ்ரீ ஆண்டாள் அவர்கள் இங்கே கூறுகிறார். நாக்கினை சரியானதை மட்டுமே பேச பயன்படுத்த வேண்டும், சொன்னதை செய்ய வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்து. ஓம் நமோ நாராயணாய.